ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் ஒன்றில் ஆறுலேருந்து பத்துல இருக்க கொஷினுக்கு ஆன்சர் நம்ம பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் பதினஞ்சு கூட்டல் இருபது கழித்தல் அஞ்சு is equal to என்ன வரும்னு கேட்குறாங்க. அது பாருங்கள், கழித்தல் பதினஞ்சு கூட்டல் இருபது கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே ஆகிடும். அப்போ கழித்தல் அஞ்சு. அப்போ பாருங்கள், இதுவும் கழித்தல் இதுவும் கழித்தல் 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 கூட்டிடணும். அப்போ கழித்தல் இருபதுன்னு ஆகிடும். இதுவும் கூட்டல் இருபது. அப்போ கழித்தல் கூட்டல் இருபது இருபதுன்னா பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், ரவி நீச்சல் குளத்தின் முப்பத்தி எட்டு அடி ஆழத்தில் நின்று கொண்டு, ஆழம்னா இது கழித்தல்ல வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், நீரின் மட்டம் பதினைந்து அடி அளவில் உயரும் பொழுது அவர் மகிழ்ச்சியாக நீந்தி கொண்டே இருக்கிறார். இது பாருங்கள், நீரின் மட்டம் வந்து பதினைந்து அடி அளவு உயருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது கூட்டல்ல. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். குளத்தின் மேலிருந்து ரவி தற்போது எவ்வளவு அடி ஆழத்தில் நீந்து கொண்டு இருக்கும். இது பாருங்க, குளத்தின் மேலிருந்து ரவி தற்போது எவ்வளவு அடி ஆழத்தில் இருப்பா. அடிதான் ஆழம், ஆனால் குளத்தின் மேலிருந்து. இது புரிஞ்சுக்கோங்க. இது புரிஞ்சுக்கணும்னா ஆப்ஷன்லாம் குழப்பி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் முப்பத்தி எட்டு வந்து கழித்தல்ல சொன்னோமா, கூட்டல் பதினஞ்சு. அப்போது இது கழிச்சிங்கன்னா கழித்தல்ல வரும். எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. அப்போது இருபத்தி மூணு. கழித்தல்னா கீழேன்னு அர்த்தம், ஆனால் அது அடி வந்து மேலேன்னு வரும். அப்போ பாருங்கள், இங்கே இருக்குங்களா, இங்கே பாருங்கள், நீச்சல் குள கீழ் மட்டத்திலிருந்து இருபத்தி மூணு அடி மேலேன்னு சொல்கிறாங்க. அப்போ மேலே கிடையாது, கீழேன்னு வரும். கீழ் மட்டத்திலிருந்து கிடையாது, மேல் மட்டத்திலிருந்து. நீச்சல் குள மேல் மட்டத்திலிருந்து இருபத்தி மூணு அடி கீழே. அப்போ இதுதான் இதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து குழப்பிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட் கிடையாது. இங்கே கீழ் மட்டத்திலிருந்துன்னு சொல்ல, கீழ் மட்டத்தில் சொல்லலை கொஷினில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்திலிருந்து தான் சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின், இருபத்தி ரெண்டுலேருந்து கழித்தல் பதினெட்டு கழிக்க கிடைக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து கழித்தல் பதினெட்டு நம்ம கழிக்கணும். அப்போது இருபத்தி ரெண்டுலேருந்து கழித்தல் கழித்தல் பதினெட்டு நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், இருபத்தி ரெண்டு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போ பதினெட்டு. அப்போ கூட்டினீங்கன்னா என்ன வரும் பார்த்தீங்கன்னா, ரெண்டும் எட்டு கூட்டினீங்கன்னா பத்துக்கு பூஜ்ஜியம், மீதி ஒன்று, ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு இது நாலு. அப்போ கூட்டல் நாற்பதுன்னு வருது. அப்போ இது கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், கீழ்காணும் கூற்றில் எது தவறானது, எது தவறுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். முழுக்களின் கூட்டலின் அடைவு பண்பு உண்டு. முழுக்களில் கூட்டல் பார்த்தீங்கன்னா அடைவு பண்பு இருக்கும். முழுக்களின் கூட்டலின் சேர்ப்பு பண்பு கூட இருக்கும். முழுக்களின் கழித்தலில் அடைவு பண்பு உண்டு, அடைவு பண்பு உண்டு. ஆனால் முழுக்களின் கழித்தலின் சேர்ப்பு பண்பு இருக்காது. சேர்ப்பு பண்பு வந்து தவறு, அதனால் இதுதான் தவறு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், கீழ்காணும் கூற்று எது சரி? இருபத்தஞ்சில் பூஜ்ஜியம் கழிச்சிங்கன்னா இருபத்தஞ்சி தான் வரும். இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். அதே இது பாருங்கள், பூஜ்ஜியத்துலேருந்து இருபத்தஞ்சி கழிச்சிங்கன்னா கழித்தல் இருபத்தஞ்சுன்னு வரும். அதே இருபத்தஞ்சு பூஜ்ஜியத்தோட பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியம்னு வரும். பூஜ்ஜியம் வகுத்திங்கன்னா இன்ஃபினிட்டின்னு வரும், முடிவில்லாமல் வரும் ஆன்சரு. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு தான் கரெக்ட் ஆன்சராக கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது ஃபஸ்ட்டு தான் கரெக்ட் ஆன்சர்.